கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் யாவரும் கிறிஸ்துவுக்குள் நலமாக இருக்கிறீர்கள் என்று நான் விசுவாசிக்கின்றேன். தேவ நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த சில தினங்களாக ஆவியானவர் எப்படி நம்முடைய மனநிலையை மாற்றுகிறார், ஆண்டவர் காலப்போக்கில் வெவ்வேறு விதமான சூழ்நிலைகளை பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை அனுமதித்து எப்படி நம்முடைய குணாதிசயத்தை மாற்றி போடுகிறார், எப்படி நம்முடைய பலவீனங்களை நாம் மேற்கொள்ள ஏற்ற பலத்தை, சக்தி, ஆற்றலை கொடுத்து நம்மை ஒரு வல்ல கருவியாக எடுத்து பயன்படுத்துகிறார் என்பதை ஒரு சில பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலிருந்து பகிர்ந்து கொண்டேன். இந்த நாளிலும் கூட தோமா என்கிறதான ஒரு குணச்சித்திரத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா இன்றைக்கு நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்டதான ஒரு குணாதிசயம் அல்லது ஒரு மனநிலை உடையவர்கள் யார் அப்படின்னா, இந்த பிளக்மேட்டிக் என்று சொல்லக்கூடியதான மனநிலை உடையவர்கள். அப்ப இந்த பிளக்மேட்டிக் என்கிறதான மனநிலை உடையவர்களுக்கு மிகவும் பொருத்தமாக இருப்பது வேதத்திலே தோமாதான். அதனாலதான் தோமாவை குறித்து உங்களோடு கூட இன்றைக்கு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தோமா ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய சீடர்களில் மிகவும் முக்கியமான ஒருவர். இந்த தோமா என்பதற்கு அந்த அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இரட்டை என்று அதனுடைய பொருள்படுகிறது. இரட்டை, ரெண்டு விதமான கேரக்டர். தோமாக்குள்ள ரெண்டு விதமான கேரக்டர் இருந்தது. தோமாவுக்கு ரெண்டு பெயரும் உண்டு. இன்னொரு பெயர் திதிமுஸ், திதிமு என்று சொல்லுவார்கள். அதே போல இரட்டை வேடம் உள்ளவராகத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு கூட அவர் சீசனாக வாழ்ந்து வந்தார். ஆண்டோடு கூட தங்கினார், ஆண்டோடு கூட உறங்கினார், ஆண்டோடு கூட சாப்பிட்டார். அவர் பின்னால அவருடைய சீசனாக தன்னை அர்ப்பணித்தவராக போனார். ஆனால் உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள ஒண்ணு இருக்குது, வெளியே அவர் காண்பித்த விதம் வித்தியாசமாக, மிகவும் அர்ப்பணிப்பு உள்ளவர் போல, ரொம்ப ஸ்ட்ராங்கா இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பது போல வெளியில் காணப்பட்டாலும் அவருடைய மனதிலே ஒரு சந்தேகத்தோடு கூட தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சீடனாக பின்பற்றி வந்தார். இரட்டை வாழ்க்கை இந்த தோமாவுடைய வாழ்க்கையில. தோமாவுடைய பேரை கேட்ட உடனே எல்லாருக்கும் மனசுல வருவது டவுட்டிங் தாமஸ் என்று சொல்லுவார்கள். சந்தேகப்படுகிற தோமா என்பது அதனுடைய பொருள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தோமா என்று சொன்ன உடனே அவருடைய நெகட்டிவ் கேரக்டர் நம்முடைய மனசுக்கு வரும். ஆனா அதே மனநிலை உடையவர்களுடைய பிளஸ் பாயிண்ட், அவருடைய பலம் என்ன என்பதை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதற்கப்புறமாக தோமாவுடைய பலவீனம் என்ன என்பதை நாம் என்ன செய்ய முடியும், புரிந்து கொள்ள முடியும். இந்த மனநிலை உடையவங்க எப்படி இருப்பாங்கன்னா, எப்போதுமே சந்தோஷமா இருப்பாங்க. மழையோ புயலோ காற்றோ என்ன அடித்தாலும் சரி, இவங்க சந்தோஷமாக தான் இருப்பாங்க. இவங்களுடைய மனநிலை எப்போதும் சந்தோஷமாக தான் இருக்கும். அது மாத்திரமல்ல, அவர்களை சுற்றி இருப்பவர்களையும் அவர் சந்தோஷமாக பார்த்து கொள்வார்கள். யாரும் துக்கமா இருந்தால் அதை அவங்களால என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. போய் உடனடியாக அவர்களை தேற்றுகிற ஒரு குணாதிசயத்தை உடையவர்கள் தான் இந்த பிளக்மேட்டிக் என்று சொல்லுகிறதான மனநிலை உடையவர்கள். ரெண்டாவது, அவங்ககிட்ட நம்ம என்ன சொல்கிறோமோ அதை மாத்திரம் தான் செய்வாங்க. ஒரு வேலை சொன்னோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக அந்த வேலையை மட்டும் தான் செய்வாங்க. ஒரு சில பேர் எக்ஸ்ட்ராலாம் செய்வாங்கல்ல, இவங்க எக்ஸ்ட்ராலாம் செய்ய மாட்டாங்க. என்ன சொன்னமோ அதை கரெக்டாக செய்வாங்க. ஸோ அந்த மாதிரியானது உங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட். அடுத்து மூன்றாவது, நல்ல ஆலோசனை வழங்குவார்கள், நல்ல கவுன்சிலிங் கொடுப்பாங்க. இவங்களால ஒரு ரெண்டு பேத்துக்கு இடையில சண்டை நடந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறாங்கன்னா அவங்ககிட்ட பேசி ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்த முடியும். அதே இதுதான் ரெண்டு பேருக்கு இடையில அவங்களால சண்டையை மூட்டி விட முடியும். ரெண்டு பேரா ரெண்டு பேருக்கு இடையில சமாதானத்தை ஏற்படுத்துறவங்க எவ்வளவு ஞானமா இருப்பாங்கன்னு யோசித்து பாருங்க. அதே ஞானத்தை கொண்டு, அதே தன்மையை கொண்டு அவரால் ரெண்டு பேத்துக்கு என்ன செய்ய முடியும்? சண்டையை மூட்டி விட முடியும். ஸோ இது அவங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட். எவ்வளவு மோசமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அதை எளிதாக மிக அருமையாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அதனால நம்ம ஆலோசனை வேணும்னு சொன்னால் இந்த மாதிரியான மனநிலை உடையவற்றை நம்ம என்ன செய்யலாம், போகலாம். அடுத்து எப்போதுமே இவங்க ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுவாங்க, நடைமுறைக்கு உகந்த காரியங்களாக திங்க் பண்ணுவாங்க. நிறைய காரியங்கள் தியரிட்டிக்கலாக நம்ம பேசுவோம். ஆனால் இவங்களுடைய ஆலோசனை, இவங்களுடைய கருத்துக்கள் எப்போது எப்படி இருக்கும்னா ரொம்ப நடைமுறையாக இருக்கும், ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்கும், ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணக்கூடியவங்க. ஆனால் என்னன்னா, இவங்க ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணி இவங்க பதில் சொல்றதுக்குள்ள யாராவது ஒருத்தவங்க பதில் சொல்லிட்டு போயிடுவாங்க. ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒரு குரூப் டிஸ்கஷனில் இவங்க அதை ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணி இவங்ககிட்ட பெஸ்ட்டான ஆன்சர் இருக்கும் அல்லது பெஸ்ட்டான சொல்யூஷன் இருக்கும். ஆனால் இவங்க அதை சொல்றதுக்குள்ள வேற யாராவது சொல்லிடுவாங்க. அது அவங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கே தெரியும் நம்மளுடைய ஆன்சர் தான், நம்முடைய சொல்யூஷன் தான் பெஸ்டான சொல்யூஷனாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் நம்ம சொல்றதுக்குள்ள யாராவது ஒருத்தங்க சொல்லி அந்த பிரச்சனை நெஞ்சிருவாங்க, எப்படியோ சால்வ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், பேசாம உட்காந்துக்கலாம் அப்படின்னு உட்காந்துக்குருவாங்க. பார்த்தீங்களா, அவங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் மைனஸ் ரெண்டுமே சேர்ந்து வருது பாருங்களேன். சரி, அவங்களுடைய மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சோம்பேறித்தனம். இப்போ ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம செய்யறதுக்குள்ள யாராவது ஒருத்தவங்க செஞ்சுடுவாங்க, அது எதுக்கு நமக்கு, நம்ம அமைதியாக நினச்சிக்கிறோம் உட்காந்துக்கிறோம் சொல்லி நினச்சிக்குவாங்க, உட்காந்துக்குருவாங்க. They are very slow and lazy. ரொம்ப ஸ்லோவாக இருப்பாங்க. ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு கூப்பிட்டோம்னா அவங்க எந்திரிச்சு நடந்து கிளம்பி வர்றதுக்குள்ள பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும். அடிக்கடி ட்ரெயினை மிஸ் பண்ணுறவங்க, அடிக்கடி பஸ்ஸை மிஸ் பண்ணுறவங்க யாரா யாரா இருப்பாங்க கேட்டிங்கன்னா இந்த பிளக்மேட்டிக் மனநிலையுடையவங்க. காரணம், இவங்களுடைய இவங்க ஒரு கால்குலேஷன் வச்சுருப்பாங்க, கரெக்டாக எக்ஸாக்டாக ஒம்பது மணினா ஒம்பது மணிக்கு அங்கே ரீச் ஆகிற மாதிரி பிளான் வச்சுருப்பாங்க. ஆனால் அது பெரும்பாலும் ஒர்க் அவுட் பண்ணுறது இல்லையா இல்லையா அதனால இணைஞ்சிருவாங்க, மிஸ் பண்ணிடுவாங்க. ஸ்கூலுக்கு வரும்போது கூட மெதுவாக காலை தேய்ச்சியே நடந்து வருவாங்க. கடைசியாக கிளாஸுக்குள்ள யார் வருவாங்க கேட்டிங்கன்னா இந்த பிளக்மேட்டிக் மனநிலை உடையவங்க தான் வருவாங்க. ஒரு சில நேரங்களில் லேட்டாகி அடி வாங்கிட்டு வந்து என்ன செய்வாங்க, உட்காருவாங்க. சரி, அடுத்து இவங்களுடைய ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அமைதியாக இருந்து இவங்க வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுறவங்க அப்படிங்கிறதுனால யாராவது ஒரு கருத்து சொன்னாங்கன்னா அதை கேலி பண்ணுவாங்க. எப்படி கேலி பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, மெதுவாக சைலண்டாக ஒரு சில ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க, ஒரு சில சென்டென்ஸ், எல்லாருமே சிரிச்சிருவாங்க.
யாரையும் ஈ ஈஸியாக அவங்களால கேலி பண்ண முடியும். நகைச்சுவை தன்மை உடையவங்க அவங்க வந்து. நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசி தான் காமெடி பண்ணணும். ஆனால் இந்த பிளக்மேட்டிக் இந்த மனநிலை உடையவங்களுக்கு ஸ்லோவாக செய்வாங்க பார்த்தீங்களா காரியங்கள். இவங்களுக்கு ஆக்ஷன் எதுவும் தேவையில்லை, பேச்சுக்கள் அதிகமாக தேவையில்லை. ஒரு வார்த்தை சொன்னாலும் ஹோல் கிளாஸும் என்ன செய்யும், சிரிக்கும். ஆமாம், அந்த முழு குரூப்பே சிரிக்கும். ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவாங்க, ஒரே ஒரு சென்டென்ஸ் தான் பேசுவாங்க, சுருக்கமாக தான் பேசுவாங்க, அவ்வளோ பேரும் சிரிச்சிருவாங்க. இவங்க பேசுகிறதே ஃபன்னியாக தாங்க பேசுவாங்க. அந்த மாதிரி மனநிலை உடையவங்க. அடுத்து கடினமாக சுயநலமாக இருந்து மாற்றங்களை எதிர்ப்பாங்க. ரொம்ப கடினமாக இருப்பாங்க, ரொம்ப ஸ்டப்பானாக இருப்பாங்க. அது வந்து ஒரு வகையான சுயநலம் கூட. மாற்றங்களை எதிர்ப்பாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு புதுசாக ஒன்று பண்ணலாம், ஒரு கிரியேட்டிவ் ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் மொதல் ஆளாக அவங்க தான் என்ன செய்வாங்கன்னு எதிர்ப்பாங்க. ஆனால் இவங்க எதிர்க்கிற முறை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை மாதிரி என்ன செய்ய மாட்டாங்க, உடனே ரியாக்ட் பண்ண மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க, செய்யாமல் போய்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம உடனே ரியாக்ட் பண்ணிடுவோம், இல்லைங்க இது எங்களால் முடியாது, நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் அவங்க என்னால் முடியாது, செய்ய மாட்டேன் அப்படின்னு நினச்சி அப்படிலாம் என்ன செய்ய மாட்டாங்க, ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. அதுக்கு மாறாக சிரித்து கொண்டே அமைதியாக இருந்துவிட்டு செய்யாமல் போய்விடுவார்கள். ஆமாம், மாற்றங்களை விரும்ப மாட்டாங்க. எப்படி ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுவாங்களோ அப்படி தான் ப்ராக்டிக்கலாக தான் அவங்க என்ன செய்வாங்க, திங்க் பண்ணுவாங்க. அடுத்து எந்த ஒரு முடிவையும் தாமதமாகத்தான் என்ன செய்வாங்க, ஏறெடுப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், எந்த ஒரு முடிவையும் இவங்க என்ன செய்வாங்க, இவங்களுக்கு வந்து டைம் எடுக்கும். இவங்க வந்து ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு இவங்களுடைய விருப்பத்துக்கு மாறாக இவங்களை யாரும் முடிவு எடுக்க வைக்க முடியாது. அச அச அசைச்சாலும் ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டாலும் என்ன செய்ய மாட்டாங்க, அசைய மாட்டாங்க. அவங்க என்ன முடிவு எடுப்பாங்களோ அதான் முடிவு எடுப்பாங்க. அவங்களுக்கு எது நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்களோ நல்ல முடிவாக தான் இருக்கும் அவங்களுடையது. ஆனால் அவங்களுடைய will will பவருக்கு அகேன்ஸ்டாக அவங்கள முடிவெடுக்க வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய கோஆப்ரேஷனே இருக்காது, சரியாக ஒத்துழைக்க மாட்டாங்க, ரொம்ப ஸ்டப்பானாக இருப்பாங்க, ரொம்ப கடினமாக இருந்துக்கிடுவாங்க. சரி, இந்த மாதிரியான மனநிலை உடையவங்க தான் இந்த பிளக்மேட்டிக்னு சொல்லக்கூடிய மனநிலை உடையவங்க. இந்த மனநிலையோட கூட தான் தோமா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினார். ரொம்ப ஸ்லோ, லேசி, சோம்பேறித்தனம் இப்படிலாம் என்ன செய்யும் இவருக்குள்ள இருக்கும். இவங்க சொல்ற யோசிச்சு சொல்ற பதில் வந்து அல்லது கேள்வி எல்லாரையும் ஆச்சரியத்துக்குள்ள உட்படுத்தும். யோவான் பதினான்காவது அதிகாரத்துல நான்காவது வசனம் ஐந்தாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, அதற்கு தோமா ஆண்டவரை பார்த்து சொல்றாரு, ஆண்டவரே நீர் எங்க போகிறீர்னு எங்களுக்கு தெரியாதே, வழி எங்களுக்கு எப்படி தெரியும்? சார் என்ன ஒரு கேள்வி பார்த்தீங்களா? பெரும்பாலும் அதிகமாக பேச மாட்டாங்க. ஆனா அவங்க பேசுறது அவங்க கேள்வி கேட்கறது எல்லாமே ரொம்ப யோசிக்க வைக்கும். அப்படிதான் ஆண்டவரை பார்த்து கேட்டார். ஆண்டவர் சொன்னாரு, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்க, என்னிடத்தில் விசுவாசமாயிருங்க. நான் உங்களுக்காக முன்னாடி போய் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போறேன். ஆயத்தம் பண்ணதுக்கு அப்புறமா நான் வந்து நான் இருக்கிற இடத்துல நீங்களே வாசம் பண்ணும்படியாக உங்களை கூப்பிட கூப்பிடுறதுக்காக நான் வரப்போறேன்னு சொல்லி சொன்ன உடனே தோமா கேட்கிறாரு, ஆண்டவரே நீ போகிற இடமே தெரியாதே, வழி எங்களுக்கு எப்படியா தெரியும் அப்படின்னு. சரியான கேள்வி. ஆண்டவர் சொன்ன பதில் தான் இன்றைக்கு நாம் அநேகர் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு ஒரு சென்டென்ஸ். என்ன சொன்னார் அப்படின்னா, அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை இல்லாமல் பிதாவினிடத்தில் ஒருவனும் வரான். நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்று இயேசு கிறிஸ்து இவ்வளவு பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட் ஸ்டேட்மெண்ட் சொல்றதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த தோமா தான். எவ்வளவு பேருக்கு ஆசீர்வாதமா இருக்கு பாருங்க. தோமா கேட்ட ஒரு சின்ன கேள்விதான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அடுத்தபடியா இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதலை தோமாவால நம்ப முடியல. ஏற்கனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு தரிசனம் கொடுக்கிறார். தம்முடைய சீசர்கள் மேல் வீட்டறையிலே அவர் ஒளிந்து கொண்டிருக்கும் பொழுது கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது. இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சாங்க? உள்ள வந்தாங்க. இயேசுசாமி உள்ள வந்து அவர்கள் கூட பேசின, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லி தான் தன்னை உயிரோடு இருக்கிறவராக அவர் காண்பித்தார். அந்த நேரத்துல தோமா அங்க கிடையாது. தோமா அங்க கிடையாது, எங்கேயோ வெளியே ஆளு சுத்திக்கிட்டு இருந்தாரு. இவங்களுக்கு பயம்னா என்னன்னே தெரியாது. பாருங்க, எல்லாரும் பயந்துகிட்டு மேல் வீட்டில் கூடிட்டு இருக்கும் போது தோமா மாத்திரம் அங்க இல்லை. அவர் ஹாய் பாய் ஹாயா என்ன செஞ்சுட்டு இருக்கிறார், எங்கேயோ தைரியம் நெஞ்சு தூக்கிட்டு என்ன செய்வாரு, சுத்திக்கிட்டு இருப்பார். இந்த கொரோனா பீரியட்ல கொரோனா எனக்கு வராதுன்னு சொல்லி ரொம்ப தைரியமா, ரொம்ப பய பயம் இல்லாம ரோட்ல அதிகமாக யார் சுத்தி இருப்பா தெரியுமா? இந்த மனநிலை உடையவங்க. எதுவுமே நீ ஒண்ணுமே செய்யாது அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா தைரியமா சுத்துவாங்க. இப்ப சீசரெல்லாம் பயந்து நடுங்கி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நம்மால் மட்டும் என்ன செய்றாரு, வெளியே சுத்திட்டு இருக்கிறாரு. தோமாக்காகவே அவர் ஸ்பெஷலா வர்றாரு. தோமாக்காக இருபதாவது அதிகாரம் யோவான் இருபத்தி ஆறாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்பதாவது வசனம் பார்க்கிறோம். தோமாக்காக பர்டிகுலரா ஸ்பெஷலா வந்து மறுபடியும் தரிசனம் கொடுக்கிறார். உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுகிறார். தோமாவை பார்த்து சொல்லுகிறார் நேரடியாக, வா வந்து உன்னுடைய விரல்களை என்ன செய்ய, என்னுடைய காயத்துல நீ போட்டு பாரு, நீ தொட்டு பாரு, அதுக்கப்புறம் தானே ராஜா நீ நம்புவ, வா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே தோமாவுக்கு என்ன சொல்றேனே தெரியல. தோமா பக்கத்துல போனாரா, அவருடைய காயங்களை தொட்டு பார்த்தாரா அப்படின்னு சொல்லி நமக்கு வசன ஆதாரம் கிடையாது. ஆனா தோமா உடனடியா சொன்னாரு, என் ஆண்டவனே, என் தேவனே, என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க, உம்மை பார்த்தாதான் நான் நம்புவேன்னு சொல்லிட்டேன். எவ்வளவு கடினமுள்ள ஒரு மனுஷனா நான் இருந்திருக்கிறேன், எவ்வளவு ஒரு ஸ்டப்பானா நான் இருந்திருக்கிறேன், எனக்கு மன்னிப்பு வேணும் ஐயான்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் அவர் என்ன செய்கிறார், மன்னிப்பு கேட்டு இயேசு கிறிஸ்து கூட கூட இருந்துதானே அந்த உறவை மறுபடியும் புதுப்பித்துக் கொள்கிறார். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, அவர் சந்தேகப்பட்டார். தோமா எதையுமே ப்ரூஃப் இல்லாம நம்ப மாட்டார். இந்த மன மாறி மனநிலை உடையவங்க எல்லா வருஷத்துக்குமே ப்ரூஃப் கேட்பாங்க. ப்ரூஃப் இல்லைன்னா அவங்க நம்பவே மாட்டாங்க.
இந்த தோமா அப்படித்தான் இருந்தார். அந்த கடினமுள்ள மனுஷனாக இருந்தார், கடினமுள்ள இருதயமுடையவராக இருந்தார். கல்லு மாதிரி அவருடைய இருதயம் இருந்தது. எதற்கும் அசைய மாட்டார். எல்லாரும் அழுதாலும் அவர் மட்டும் என்ன செய்வார்? அழாம நிற்பார். அந்த மாதிரி ஒரு கல் போன்ற ஒரு மனிதன், இது ஒரு இருதயமுடையவர் தான் இந்த தோமா. அப்படித்தான் இருந்தார் அவருடைய வாழ்க்கையில. ஆனா லேட்டா இயேசு கிறிஸ்துவ விசுவாசித்தாலும் தோமா சொன்னதான அந்த சென்டென்ஸ், அந்த விசுவாச அறிக்கை இதுவரைக்கும் எந்த சீசர்களும் சொன்னது கிடையாது. எல்லா சீசர்களும் இயேசு கிறிஸ்துவை மேசியாவாக இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் தோமா மாத்திரம்தான் என் ஆண்டவனே என் தேவனே என்று சொல்லி விசுவாச அறிக்கையிட்டார். நீதான் கடவுள். பிலிப்பு ஆண்டவர் பார்த்து சொன்னார் இல்லையா, பிதாவை எங்களுக்கு காண்பியும் அது போதும் என்று சொன்னார்கள் அல்லவா? ம் அதே போல அநேகர் இயேசு கிறிஸ்துவை பிதாவாக பார்ப்பதற்கு யோசிச்சாங்க, தயங்கினாங்க ஒரு யூதனாக. ஆனா முதல் முதல் விசுவாச அறிக்கை வெளிப்படையாக வாயை திறந்து சொன்னது இந்த தோமாதான். என் ஆண்டவனே என் தேவனே என்று சொல்லி என்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டதை அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நபருக்காக ஒரு நபர் கூட கெட்டு போகக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் இரக்கம் உள்ளவராக ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களையும் இன்றைக்கும் அவர் தேடிக்கொண்டிருக்கிறார், தேடி வருகிறார். அவருடைய மனநிலையை மாற்றுகிறார். அவருடைய நம்பிக்கையற்ற அந்த கல் போன்ற பாறை போன்றதான இருதயத்தை ஆண்டவர் உடைக்கிறார். நீ கண்டு விசுவாசித்தாய், காணாமல் விசுவாசிக்கிறவர் பாக்கியவான்கள் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு இருக்கிற உங்களுக்கும் எங்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு ஆசீர்வாதமான ஒரு உற்சாகப்படுத்துகிற ஒரு வார்த்தையை சொன்னார். நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை பார்த்தது கிடையாது, அவருடைய காயங்களை தொட்டு பார்த்தது கிடையாது. நீங்க பொறுப்பு கொடுங்க அப்புறம் நான் உம்மை விசுவாசிக்கிறேன்னு சொன்னது கிடையாது. நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், பாக்கியவான்கள். நீங்களும் நானும் இன்றைக்கு பாக்கியவான்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே. அது மாத்திரமல்ல, இந்த தோமாவை ஆண்டவர் பயன்படுத்தின விதம் மிகவும் ஆச்சரியமான காரியம். இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதலுக்கு அப்புறமாக அவர் பரமேறின பின்பதாக தோமா சிரியா தேசத்திற்கு ஊழியத்துக்கு போனதாக சிறிய கிறிஸ்தவ வரலாறு சொல்லுகிறது. அங்கே நிறைய திருச்சபைகளை ஸ்தாபித்திருக்கிறார், அநேகரை ஆண்டவருக்குள்ளாக நடத்தியிருக்கிறார். அதற்கப்புறமாக அவர் இந்தியாவிற்கும் ஸ்ரீலங்காவுக்கும் வந்து ஊழியம் செய்திருக்கிறார். இந்தியாவிலே கேரளாவில் ஊழியம் செய்து ஐந்துக்கும் மேற்பட்ட திருச்சபைகளை ஸ்தாபித்திருக்கிறார். மறுபடியுமாக கடல் வழியாக நடந்தே பிரயாணப்பட்டு சென்னை வரை வந்து இங்கே சென்னையில தங்கியிருந்து மயிலாப்பூர் பகுதியிலே தங்கியிருந்து ஊழியம் செய்ததாக கிறிஸ்தவ வரலாற்று குறிப்புகள் கூறுகின்றன. அவ்வளவு வல்லமையாக சாட்சியாக அவர் ஊழியம் செய்து இரத்த சாட்சியாக மரித்திருக்கிறார். இன்றைக்கும் அவருடைய கல்லறை சென்ட் தாமஸ் மவுண்ட் என்று சொல்லப்படுகிறதான பரங்கி மலையிலே இன்றைக்கும் இருக்கிறது. உலகமெங்கும் இருக்கிற அநேக கிறிஸ்தவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் வந்து அந்த தோமாவுடைய கல்லறையை பார்த்து தோமா ஆண்டவருக்காக எவ்வளவு வைராக்கியமாக மாறியிருக்கிறார், ஒரு ஒரு வல்ல கருவியாக வல்ல சாட்சியாக இரத்த சாட்சியாக ஆண்டவருக்கென்று நின்று மரித்திருக்கிறார் என்பதை பார்த்து விசுவாசத்தை பலப்படுத்திவிட்டு இந்த இடத்தை விட்டு கடந்து செல்கிறார்கள்.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு கடினமுள்ள ஒரு மனுஷனை, ஒரு ஸ்டபான் இருதயம் இருக்கிறதான ஒரு மனிதனை ஆண்டவரால், பரிசுத்த ஆவியானவரால் இப்படி மாற்ற முடியுமே ஆனால் ஆண்டவர் உங்களையும் என்னையும் நிச்சயமாக மாற்ற முடியும். அநேகருக்கு ஆசீர்வாதமான ஒரு வல்ல கருவியாக, ஒரு வல்ல சாட்சியாக எடுத்து பயன்படுத்த முடியும் என்பதிலே எந்த விதமான மாற்றம் இல்லை. நீங்கள் எப்பேற்பட்ட மனநிலை உடையவராக இருந்தாலும் சரி, ஆவியானவரால் ஆண்டவரால் உங்களுடைய மனநிலையை மாற்ற முடியும். உங்களுடைய பலவீனத்தை ஜெயிப்பதற்கு ஏற்ற பலனை கொடுக்க முடியும் என்பதை நான் மிக உறுதியாக சொல்லி இந்த செய்தியை முடிக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார், வழி நடத்துவார். Thank you so much. நம்ம எல்லாரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.